குறைஞ்சி ஒரு ஆல்டர்னேட் டேஸ்லயாவது நீங்க குளிச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ இது குளிக்கிற முறையிலே இவ்வளவு இருக்கு. நம்ம நிறைய ஸ்லைட்ஸ் இருக்கனால எல்லாத்தையும் கவர் பண்ண முடியுமான்னு தெரியல, பட் நிறைய விஷயங்கள் இருக்கு. நீங்க கேள்வியா கேட்டீங்கன்னா அதுக்கான பதிலை நம்ம இன்னும் சிறப்பாகவே நம்ம சொல்லலாம். இப்போதைக்கு நம்ம அடுத்தது நம்ம கவர் பண்ணலாம் போகலாம். சரிங்களா? ஓகே. இரவு நேர வேலையும் உடல் உறுப்பு கடிகார மாற்றமும் அப்படின்னு கேட்டேன். இப்ப நான் உங்களுக்கு ஆல்ரெடி இந்த பிரம்ம முதல்ல சொல்லிட்டேன், இரவு ஒருத்தவங்க தூங்கிட்டு இருக்கும் போது நீங்க முழிச்சிங்கன்னு வச்சுங்களேன், என்ன தெரியுமா நன்மை? மற்றவங்களோட எண்ணங்களால நீங்க பாதிக்கப்பட மாட்டீங்க, அது ஒரு நன்மை. ஆனா இன்னொரு தீமை என்ன தெரியுமா? தாமச குணம் அந்த டைம்ல தான் வரும்னு இந்த குணங்கள்ல பார்த்தோம். என்னென்ன டைமு? அந்த நைட் டைம்ல மோஸ்ட்லி கெட்ட எண்ணங்கள் வர்றது உங்களுக்கு மோஸ்ட்லி நைட் டைம்ல வரும். ஸோ அந்த டைம்ல கெட்ட எண்ணங்களை சப்போஸ் நீங்க கடந்து வென்றுட்டீங்கன்னா உங்களுடைய நாலேஜ் பயங்கரமா வெளிப்படும். நீங்க நல்ல நிறைய கண்டுபிடிப்புகள்லாம் நைட்ல முழிச்சிட்டு இருக்கவங்களும் நிறைய கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்கு, நிறைய விஷயங்களும் கிடைக்கும். அது வந்து இரவு நேர வேலையில இன்னும் நல்லா சூப்பரா கூட வேலை செய்வாங்க. ஆனா உங்களோட உடல் ஆரோக்கியம் போது உடல் ஆரோக்கியத்தை போக்கி நம்ம என்னத்தை அப்படி இது பண்ணணும், சம்பாரிச்சு என்ன பண்றது? ஓகேங்களா? ஸோ உடல் ஆரோக்கியமும் நம்மளுக்கு முக்கியன்றதுனால நைட் நேரம் போன நைட்டு எல்லாம் பார்த்து எட்டு ஒரு ஒன்பது ஒரு வேலைக்கு நம்ம பன்னெண்டு மணி நேரம் பதிமூணு நேரம்னா பதிமூணு நேரம் பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். இன்க்ரிமெண்ட் நல்லா நிறையவே போடுவாங்க. நான் அந்த இன்க்ரிமெண்ட்டை போய் எங்க கொடுக்க போறீங்க? போயிட்டு அங்கதான் வர போறாங்க. ஒரு பத்துல சொன்னோம்னா எங்கிட்ட தான் வர போறான்ற மாதிரி ஹாஸ்பிட்டல்ல தான் போய் கொடுக்க போறீங்க. ஹாஸ்பிட்டல்ல கொடுக்கறதுக்காக நீங்க இவ்வளவு தூரம் சம்பாதிக்கிறீங்க அதுன்றதா நம்ம கேள்வியா இருக்கு. நம்ம என்ன பண்றோம்? கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், பணத்தெல்லாம் சே இது பண்றோம், கஷ்டப்பட்டு சேர்க்கிறோம், சேர்த்து எல்லாத்தையும் கொண்டா ஹாஸ்பிட்டல்ல கொடுக்கறதுக்கு அடுத்த நாள் அடுத்த இன்னும் ஒரு பத்து வருஷத்துல வர போற ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் ரூபா ஆப்ரேஷனுக்காக நீங்க இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு மாடா தே தேஞ்சு போறீங்க, உழைக்கிறீங்க. அது ஏன் பண்றீங்க? அப்ப இப்பயே வந்து அந்த வேலை நைட் ஷிஃப்டே அதிகமா கொடுக்குறாங்கன்னா அந்த வேலையை உதறி தள்ளிட்டு போறதுல என்ன பிரச்சனை? இல்ல வேற வேலையை நீங்க தேடுறதுல என்ன பிரச்சனை அப்படிங்கிறது நம்ம இங்க ஒரு பணிவு கூர்ந்து கேட்டுக்கிறோம். இது நம்ம இது மற்றவங்களை இது பண்றதுக்காக இல்ல, நம்மளோட உடல் ஆரோக்கியம் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நைட் ஷிஃப்ட் தயவு செஞ்சு பார்க்காதீங்க. பா பார்த்தாலும் கொஞ்சம் கம்மியா பாருங்க, இல்ல கம்மி பண்ணிக்கோங்க. கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் தயவு செஞ்சு மாத்திக்கோங்க அப்படிங்கறதான் சொல்றேன். இது வந்து நான் இவ்வளவு தூரம் நம்ம சொல்றோம்ல, அக்குபஞ்சர் ஞானத்துல இருக்கிறவங்க அக்குபஞ்சர் படிச்சவங்களுக்கே அதுக்கான சூழ்நிலை இதை பத்தி நல்லா தெரியும். நைட் ஷிஃப்ட் பார்க்கவே கூட ஒரு சில பேர்லாம் சொல்லுவாங்க, நீங்க நைட் ஷிஃப்ட் பாத்தீங்கன்னா நான் ட்ரீட்மெண்ட்டே பார்க்க மாட்டேன்னு சொல்ற ஆட்களும் இருக்கிறாங்க. ஏன்னா நீங்க என்னதான் நான் ட்ரீட்மெண்ட் பார்த்தாலும் நீங்க அந்த நைட் ஷிஃப்ட்ல போய் பார்க்கறதுனால அந்த உடலுடைய ஆதிக்கமும் எப்படி சொல்றது, உடலுடைய அந்த அந்த டைம்ல எனர்ஜியே கிடைக்காது. அப்ப நான் அந்த உறுப்புக்கு எனர்ஜியை கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் நீங்க க கடைசியில எடுத்து தான் வர முடியும்னு பார்க்க மாட்டேன்னு சொல்ற ஆட்களும் இருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ அப்ப நைட் ஷிஃப்ட் நம்ம ஆஹ் பார்க்க கூடாதுல கண்டிப்பா. ஏதாவது நைட் ஷிஃப்ட் வார இப்ப மாசத்துல ஒரு ரெண்டு நாள் அப்படி எப்படி சொல்றது, கொஞ்சம் கம்மியா இருந்தா கூட ஓகே.
அதிகமா டெய்லி பாக்குற ப பழக்கத்தை கொண்டு வந்தாங்கன்னா அது வந்து கண்டிப்பா இதுவாகும். ஏன்னா பொதுவாகவே வந்து உடல் உறுப்பு கடிகாரம் மாறும் பொழுது, உடம்புல மாறும் பொழுது, இப்போ வீக்லி ஒரு டைம் தான் பண்றாங்கன்னா கூட பிரச்சனை கிடையாது. ஏன்னா அடுத்த நாள் அவங்க நல்லா தூங்கிட்டாலோ மற்ற இது பண்ணிட்டாலோ உடம்பு பேலன்ஸ் பண்ணிக்கணும். டெய்லி இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து கண்டிப்பா அவங்களுடைய வாழ்நாள் அஞ்சு பத்து வருஷம் குறையும் ஓவரால்ல. அது வந்து நம்ம அடிச்சு சொல்றோம், ஓகேங்களா? இது வந்து நம்ம பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, ஆஹ் தயவு செஞ்சு மாத்திங்க. ஆனா என்ன பண்றது, அவங்களுடைய கர்மாவாகவும் இருக்கு. உதாரணத்துக்கு இப்போ நைட்ல வேலை செய்யற அந்த காவல் பணியாளர்கள் இல்ல நான் என்ன பண்றது, ராணுவ வீரர்கள்னா நாடு என்ன பண்றது இருக்குதான், உண்மைதான், ஒத்துக்கிறோம். பட் இதெல்லாம் கர்மால வந்துருது. அவங்க அவங்களுக்கு தான் பாத்தீங்கன்னா அதனால ரொம்ப இதுவா பண்றாங்க, நல்ல லாங் பிரேக் கொடுத்து ரெஸ்ட் எடுக்க விட்டுருவாங்க, ஓகேங்களா? ஸோ அந்த வகையில ஏதோ பேலன்ஸ் பண்ணிக்கணும். இன்கேஸ் நீங்க நைட் ஷிஃப்ட் பாக்குறீங்களா, பாத்துக்கோங்க. அடுத்த நாள் நல்ல பழங்களை நிறைய சாப்பிடுங்க. உடம்பு நைட்ல இருக்கனால உடம்பு ரொம்ப உஷ்ணமாகும், உஷ்ணத்தை குறைக்கக்கூடிய வேலைகள் செய்யுங்க, ஓகேங்களா? பழ உணவுகள்லாம் நிறைய எடுத்துக்கலாம், எக்ஸசைஸ்லாம் நல்லா போங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஒரு பஸ் டிரைவர் இருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நைட் ஷிஃப்ட் தான் மோஸ்ட்லி பன்னெண்டு ஹவரா இருபத்தி பன்னெண்டு ஹவர் மேலே வேலை செய்வார். அவர் அடுத்த நாள் லீவ் கொடுத்துருவாங்க. அவங்க அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் அதையாவது பண்ணணும். நீங்க ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா கூட கொஞ்சம் ஓகே, ஓகேங்களா? ஸோ அதனால அதை பண்ணிட்டு நீங்க நல்ல தரமான உணவுகளும் உடல் எப்படி சொல்லுவோம் வாழ்வியல் முறையிலையும் உடற்பயிற்சிகள் எல்லாம் செய்யும் பொழுது கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிக்கலாம். பட் இருந்தாலும் நைட் ஷிஃப்ட் எப்பவுமே முடிஞ்ச அளவு ப்ரிஃபர் பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு நோக்கமா இருக்கு, சரிங்களா? இதோடைய சாரமாகவும் இருக்கு. உடல் உறுப்பு கடிகாரத்தின் அடிப்படையில் தூங்க சிறந்த நேரம். இது ஆல்ரெடி உங்களுக்கு ஆன்சர் சொல்லிட்டேன். Eleven to three is the best time for sleeping. Okay, எப்பவுமே இதுல வந்து ஏன்னா வந்து eleven to four eleven to three ஆமா லெவன் டு ஃபோர் த்ரீல ஃபோர் ஹவர்ஸ் வந்து அந்த ஃபோர் ஹவர்ஸ் என்பது டீப் ஸ்லீப்பா இருந்தா உங்களோட உடல் ஆரோக்கியம் சூப்பரா இருக்கும். அப்போ வந்து நீங்க ஒன்பது இப்போ வந்து ஒன்பது மணிக்கெல்லாம் தூங்க போயிட்டீங்கன்னா சூப்பர், ஒன்பது பத்துக்கெல்லாம் தூங்க போயிட்டீங்கன்னா உங்களோட உடம்புல நோயே வராது, ஓகேங்களா? இந்த காலத்துல நம்ம இவ்வளவு தூரம் வாழ்வியலை பத்தி நம்ம இவ்வளவு தூரம் பேசி இவ்வளவு மக்களுக்கெல்லாம் போகணும்னு நினைக்கிறோமே, அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, எந்த ஞானமும் இருக்காது, சீக்கிரம் தூங்குவாங்க, சீக்கிரம் எந்திரிப்பாங்க, இவ்வளவுதான் பண்ணுவாங்க. வேற பெரிய அளவுல அவங்க ட்ரிக்கே ஃபாலோ பண்ண மாட்டாங்க. நம்ம இவ்வளவு தூரம் இப்படி தண்ணியை குடிங்க, அப்படி சாப்பிடுங்க, என்னென்னமோலாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம், கரெக்டுங்களா? இதெல்லாம் ஒண்ணுமே வந்து தேவையில்லை. தேவையில்லைன்ற சென்ஸ் நீங்க தூங்குனீங்கனாவே எல்லாமே, நீங்க கெட்ட உணவே ஒரு வேளை சாப்பிட்றீங்கன்னே வச்சுக்கோங்களேன், ஜங்க் ஃபுட்டாவே சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜங்க் ஃபுட்டே சாப்பிட்டாலும் நீங்க நல்லா சீக்கிரம் தூங்கி நல்லா உங்களோட செரிமான சக்திலாம் இருந்தாலும் உங்களுக்கு உடம்புல பெரிய அளவு பாதிப்பு ஏற்படுத்தாதுன்றது உண்மை, சரிங்களா? ஸோ அதனால வந்து நீங்க ஜங்க் ஃபுட்டை சாப்பிட்றத குறைச்சிக்கிட்டு தூங்குறது நீங்க சரியான டைம்ல தூங்கும்போது இன்னும் விரைவா நம்ம குணமடையலாம். சரிங்களா? ஸோ அதனால தூங்குறத மட்டும் மோஸ்ட்லி வந்து அந்த மாதிரியான பழக்கங்கள் இருக்கவங்களாம் ரொம்ப அவாய்ட், ஜங்க் ஃபுட்டும் நிறைய சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அவங்க கரெக்டான வாழ்வியலை மேற்கொண்டுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு எந்த நோயுமே அண்டாது. சரி, அது இது வந்து உடல் அமைப்பு கடிகாரத்துல தூங்க சிறந்த நேரமா நம்ம சொல்றோம். அந்த ஆகாய சக்தி இருக்குல்ல, ஆகாய சக்தி வரும்போது தூக்கத்தோட தொடர்புடைய இருக்கு கல்லீரல். ஸோ அந்த டைம்ல நீங்க கண்டிப்பா தூங்கி ஆகணும் அப்படின்றத நம்ம சொல்றோம். அந்த கல்லீரல் டைம்ல முழிச்சிட்டு இருக்கிறனாலதான் உங்களுக்கு வந்து இந்த குரு வந்து ஞானத்தை கொடுக்குறாரு. அது ஒண்ணு, அது முழிச்சிட்டு இருக்கவங்க நிறைய இன்டெலிஜென்டா இருக்கிறதும் ஒரு காரணம். ஒரு நல்லது இருந்தா ஒரு கெட்டது இருக்கும். ஸோ அதை நம்ம எதுன்னு தேடி நம்ம வந்து அதை எது நம்மளுக்கு வேணுமோ அப்படின்றத பார்த்து நம்ம சூஸ் பண்ணிக்கணும். சரிங்களா? ரொம்ப ஒரு உயர்வான ஞான நிலையங்கள்லாம் போனவங்கலாம் பார்த்தீங்கன்னா தூங்க கூட மாட்டாங்க. நைட்ல தான் உட்காந்து எல்லா பயிற்சியிலும் பண்ணுவாங்க அவங்க. ஆனா பேலன்ஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா அவங்க தியானங்கள், மெ மெடிடேஷன்ஸ், மற்ற எல்லா பயிற்சியெல்லாம் பண்றாங்க. அது மூலியமா அவங்க பேலன்ஸ் ஆயிரும். அவங்க நைட்ல தான் முழிச்சிட்டு இருந்து தான் தியானங்களை பண்ணி நிறைய எனர்ஜியை ரிசீவ் பண்ணுவாங்க. இந்த இதுவும் இருக்கு, அது நம்ம வந்து இல்லைன்னா சொல்லலை. பட் அந்த அளவுக்கு எல்லாரும் போயிட்டோமா, போறாங்களா? பாயிண்ட் ஒன்னு one percent less than five point five, ரொம்ப சொற்பமான அளவு தான் போறோம். நம்ம சொற்பமான அளவுக்கு பேசுறோமா, மெஜாரிட்டி மக்களுக்கு பேசுறோமா? ஸோ மெஜாரிட்டி மக்களுக்கு இருக்கும்போது நம்ம அந்த அளவுக்குலாம் நம்ம ஆஹ் தூங்காம இருக்கிற அளவுக்கு நம்ம இன்னும் போகாதனால நம்ம சீக்கிரம் தூங்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய நோக்கமா இருக்கு. சரிங்களா? சீக்கிரம்ன்றா அந்த பதினோரு மணில இருந்து நாலு மணி ஒரு டீப் ஸ்லீப் இருக்கணும். அதுக்கு பத்து மணிக்கே தூங்க போங்க அப்படின்றத சொல்றாங்க. சரி.